உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்கள். கணவன் வீட்டுக்குள் வருகிற பொழுது என் கணவன் வருகிறான், என் சந்தோஷம் வருகிறது, என் நிம்மதி வருகிறது, என் மன அமைதி வருகிறது, எனக்கான ஆறுதல் வருகிறது என்கிற மன சந்தோஷத்தோடு வரவேற்கிற, புன்னகையோடு எதிர்கொள்கிற மனைவிமார்கள் எத்தனை பேர் இந்த சபையில் இருக்கிறோம்? தொல்லைகளாக வந்தால் பிரச்சனை தான், பேசினால் பிரச்சனை தான், எதையும் பேச முடியாது, பிள்ளைகளுக்காக ஒட்டி கொண்டிருக்கிறோம், பிள்ளைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற உணர்வோடு மட்டும் வாழுகிற ஒரு குடும்ப வாழ்வைத்தானே நிறைய பேர் இன்றைய சமுதாய சூழலில் வாழ்ந்து கொண்டிருப்பதை அவதானிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, சில வாழ்க்கை இன்று விளையாட்டாக மாறி போயிருக்கிறது. ஒரு காலத்தில் திருமணம் முடித்து 20, 30, 40, 50 வருடங்கள் வரைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சகித்துக் கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்த பெற்றோர்கள் இருந்த ஒரு சமுதாயத்தில் இன்று திருமணம் முடிக்கிற ஒரு பிள்ளை ஒரு வருடம், 1.5 வருடம், 2 வருடம் குடும்பத்தோடு ஒன்றாக வாழ்ந்து விட்டாலே சாதனை என்று சொல்லுகிற அளவுக்கு ஒவ்வொரு முஸ்லிம் பிரதேசத்திலும் 10 வீடுகளுக்கு ஒரு வீட்டில் இளவயதில் விவாகரத்து பெற்ற அல்லது திருமணத்தை முறித்துக் கொண்ட இளம் பெண்கள் இருக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு சொல்லுகிற அளவுக்கு இன்று விவாகரத்தும் அதனோடு ஒட்டிய பிரச்சனைகளும் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. சில வீடுகளில் ஒற்றை குழந்தையோடு, பெற்ற குழந்தை ஒரு மாதம், 2 மாதம், ஒரு வருடம் அந்த குழந்தையோடு வீட்டுக்கு வந்து நிற்கிறாள் பிள்ளை, இனி என்னால் அவரோடு வாழ முடியாது என்று சொல்லுகிற நிலை. அண்மையில் ஒரு முஸ்லிம் பிரதேசத்திற்கு ஒரு பயான் நிகழ்வுக்காக சென்றிருந்தேன். அங்கு அவர்கள் சொன்ன புள்ளி விவரங்கள், ஒரு வார காலத்தில் அந்த பிரதேசத்தில் சுமார் 7 தொடக்கம் 8 வரையான விவாகரத்துகள் பதிவு செய்யப்படுகின்றன. இந்த 7 தொடக்கம் 8 வரையான விவாகரத்துகளில் 4 தொடக்கம் 5க்கு உட்பட்ட விவாகரத்துகள் பெண்களால் கோரப்படுகிற பசகு என்று சொல்கிற மன வாழ்க்கையை முறித்துக் கொள்கிற விவாகரத்துகள். இந்த 4 தொடக்கம் 5 வகை வரையான விவாகரத்துகளில் பெரும்பாலானவை 18 வயதுக்கும் 25 வயதுக்கும் உட்பட்ட இளம் பெண்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில் இனி இவர் வேண்டாம் என்று சொல்லி திருமணத்தை முறித்துக் கொள்வதற்காக காலிக்கோட்டிலே வந்து நிற்கிறார்கள். இந்த 5 திருமணங்களில் பெரும்பாலானவை சுட்டிக்காட்டப்பட்ட விஷயம் காதல் திருமணங்கள். காதல் திருமணங்கள் 4 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 6 ஆண்டுகள் உருகி உருகி காதலித்து எல்லாம் கண்களால் கண்களுக்கு மறைக்கப்பட்டு பெற்றோரும் தெரியாமல், உற்றாரும் தெரியாமல், அல்லாஹும் தெரியாமல், ரசூலும் தெரியாமல் இந்த பூமியில் எல்லாமே மறைக்கப்பட்டு காதலன் என்று சொல்லுகிற ஒரு ஏமாற்றுக்காரன் மட்டும் கண்ணுக்கு முன்னே தெரிந்ததனுடைய விளைவு அந்த வாழ்க்கையை ஒரு வருடத்திற்கு மேல் கொண்டு செல்ல முடியாது என்று சொல்கிற நிலையில் நிறைய காதல்கள் இன்று காலிக்கோடுகளிலே போய் நிற்கின்றன. தோற்று போயிருக்கிறோம், தோற்று போயிருக்கிறோம். இப்படி அன்புக்குரிய ஈமானிய சகோதரிகளே, இன்றிருக்கிற சமுதாய சூழலில் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுகளை பார்க்கிற பொழுது நாம் மீண்டும் ஒரு ஜாஹிலியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோமோ என்கிற ஒரு வகையான அச்சம் ஏற்படுகிறது. பாடசாலைக்கும் பல்கலைக்கழகத்திற்கும் ஏனைய கல்வி நிலையங்களுக்கும் படிக்கப் போகிற ஒரு பிள்ளையை அனுப்பி வைத்துவிட்டு தாயும் தந்தையும் வயிற்றிலே நெருப்பை கட்டிக்கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரோடு வருவாள், எப்படி வருவாள், போகிறது போல திரும்பி வருவாளா என்று சொல்லுகிற என்ற அந்த அவநம்பிக்கை ஒவ்வொரு பெற்றோருடைய உள்ளத்திலும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.